ஹல்லேலூயா. அருமையான நாளிலும் இந்த அழகான நேரத்திலும் இந்த இடத்திலிருந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதில், ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதில் ஊழியக்காரன் அடியேன் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். திருச்சபையின் மக்கள், விசுவாச பெருமக்கள், உங்களை நடத்துகின்றதான மேய்ப்பனாகிய ஊழியக்காரர் உங்களுக்கு ஊழிய பொறுப்புகளை கொடுத்து ஊழியத்தில் பொறுப்புகளை கொடுத்திருப்பாரே என்றால், கொடுக்கப்பட்டதான ஊழியத்தில் பொறுப்பில் நீங்கள் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறீர்களா? அவருக்கு பிரியமாக நடந்து கொள்கிறீர்களா? ஆண்டவருடைய சொல்படி வேதாகமத்தின் வேத வசனத்தின்படி நடக்கிறீர்களா? கர்த்தருக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே முதலிடத்தை கொடுக்கிறீர்களா? நமது வாயின் வார்த்தையினாலே கர்த்தரை போற்றுகிறோம், துதிக்கிறோம். ஆனால் நமது செயல்கள் செய்கைகளினாலே ஆண்டவரை துக்கப்படுத்துகிறோம். மேய்ப்பன் மேய்ப்பனின் குரலுக்கு, அதாவது ஊழியக்காரனின் குரலுக்கு கீழ்ப்படியும் ஆடுகள் நல்ல ஆகாரத்தினால் திருப்தியாகும். மேய்ப்பனை பின்தொடர்ந்து செல்லும் மாடுகள் பாதுகாப்பாயிருக்கும். ஆமென், அல்லேலூயா. இந்த நாளிலும் நீங்க எப்படி இருக்கிறீங்க? அநேக ஊழியர்கள் தேவதாசர்களின் கீழே அவருடன் அவருக்கு உதவியாக உறுதுணையாக இருந்து ஊழிய பொறுப்பை செய்து வருகிற ஊழியங்களிலே சபை ஊழியங்கள், சிறுபிள்ளைகள் ஊழியங்கள், பெண்கள் ஊழியம், ஆண்கள் ஊழியம், வாலிபர் ஊழியம் என்று ஊழியக்காரருக்கு உதவியாக இருக்கிறதான உதவி ஊழியர்கள் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் ஊழியக்காரனின் மேய்ப்பனின் குரலுக்கு செவி கொடுக்கிறீர்களா? உங்கள் மேய்ப்பனை பின்பற்றி செல்கிறீர்களா? கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீர்களா? அல்லது மனுஷனை மகிமைப்படுத்த, மனு மனுஷனை கனப்படுத்த, சந்தோஷப்படுத்த விரும்புகிறீர்களா? ஏனென்று சொன்னால் உலகில் உள்ளவனிலும் நம்மில் உள்ளவர் பெரியவர். அல்லேலூயா.
இந்த நாளிலும் உங்களுக்கு உன்னதர் வேண்டுமா அல்லது இந்த உலகம் வேண்டுமா? சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் வேண்டுமா அல்லது கஷ்டமும் கவலையும் அழுகையும் அலறலும் வேண்டுமா? உன்னை கர்த்தருக்குள் வழிநடத்துகிறதான, உனக்காக ஜெபிக்கும், உன்னுடைய அனைத்து நல்லது கெட்டது அனைத்திலும் பங்கெடுக்கும் உனது ஊழியக்காரனாகிய உன்னை வழிநடத்துகிறதான மேய்ப்பனை நேசிக்கிறீர்களா? நீங்கள் சார்ந்திருக்கிறதான சபையை நேசிக்கிறீர்களா? ஊழியக்காரனை கனப்படுத்துகிறீர்களா? யோசித்து பாருங்க. உங்களை வழிநடத்துகிறதான ஊழியக்காரரையும் சபையையும் எந்த நாட்களிலும் மறந்து போகாதீர்கள். அதற்கென்று ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுங்க, ஒரு திருச்சபைக்கு முதலிடத்தில் கொடுங்க, ஊழியக்காரனை கனப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான மாலை பொழுதுல இந்த வேளையிலே உம்முடைய வசனமாகிய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள நீர் தந்த தருணத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் அநேக ஊழிய பொறுப்பில் இருக்கிறதான, ஊழியக்கார உதவியா இருக்கிறதான அநேக பிள்ளைகளின் மனதுல, பொறுப்பாளர்களின் மனதில பேசட்டும், கிரியை செய்யட்டும், பெரிய காரியங்களை கட்டளையிடுவீராக. நன்மை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.